வாழ்க வளமுடன். ஸ்ரீ குமரன் ஜோதிடம் உங்களை இருக்கரம் கூப்பி அன்புடன் வரவேற்கிறது. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தனாதிபதியின் சிறப்பு. உங்களுடைய ஜாதகத்தில் தனாதிபதி எப்பேற்பட்ட நிலைமையில் இருக்கிறாரு, சுபத்துவமாக இருக்காரா, தனஸ்தானம் வலுத்திருக்கா, சுபத்தன்மை இருக்கா, தனாதிபதி பொருளாதாரம் எந்த மாதிரியான ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்துதுங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். விருச்சிக லக்னமாக இருந்தாலும் விருச்சிக ராசியாக இருந்தாலும் உங்களுக்கு இப்போ நான் சொல்ல போகிற பலன் பொருந்தும். உங்களுடைய விருச்சிக லக்னத்துக்கு தனாதிபதி குரு பகவான், அவரே பஞ்சமாதிபதியாக வர்றாரு. 5 குடைவனாக வர்றதுனால உங்களுக்கு குரு தனக்காரகனால உங்களுக்கு சிறப்பான ஒரு பலாபலன் ஏற்படுத்துறது இந்த குரு பகவான். குரு அந்தணன் தனித்தமர்ந்தால் அவகீர்த்தி மெத்தையுண்டு நொந்துதான் போவானப்பா அவன் நின்ற ஸ்தானத்திலே என்ற அடிப்படையில் தனாதிபதி குரு பகவான் ஒரு கேந்திராதிபதி மறு கேந்திரம் ஏறி தனிச்சிருந்தாலோ உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் அவ்வளோ சிறப்பாக இருக்காது. அவர் ஒரு பிளானட்டோட சேர்ந்து இருக்கணும். பொதுவாக செவ்வாயோடு சேர்ந்து இருக்கும்போது சிறப்பான ஒரு நட்பலன் ஏற்படும். அதே மாதிரி சந்திரனோட சேரும்போது சந்திர மங்கள யோகமாக உங்களுக்கு செயல்படும். சூரியனோட சேர்ந்து இருக்கும்போது சிவராஜ யோகமாக உங்களுக்கு அது செயல்பட்டு எல்லா விதமான அரசாங்க பதவியை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு ஆளாக இருப்பீங்க. இப்போ தனிச்சு குரு தனிச்சு உங்களுடைய லக்னத்திலேயோ விருச்சிக லக்னத்தில் இந்த குரு பகவான் தனித்து இருக்கிறது சிறப்பு தான். ஏன்னா இது செவ்வாயோட வீடு, கேந்திரம் அல்ல. செவ்வாயோட வீட்டில் அவர் தனிச்சிருக்கிறது சிறப்பு தான். செவ்வாயோடு சேர்ந்து இருக்கும்போது மிக சிறப்பு. நல்ல ஒரு பூர்வீக சொத்து மூலியமாக மிக பெரிய உயரத்தில் நீங்கள் இருப்பீங்க. நல்ல லேண்டு, பூர்வீக சொத்து இருக்கும். அது மூலியமாக ஒரு மிகப்பெரிய செல்வந்தராக இருப்பீங்க. அரசாங்க பதவியில் தலைமை பொறுப்பு உங்களுக்கு எந்த ஒரு பதவியில் இருந்தாலும் தலைமை பொறுப்பு கிடைக்கும். நிறைஞ்ச தனலாபம் ஏற்படும். அதனால பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். ஆடம்பரமான வீடு உங்களுக்கு அமையும். நல்ல செல்வந்த ரியல் எஸ்டேட்டில் கொடி கட்டி பறக்கக்கூடிய ஆளாக இருப்பீங்க. ரியல் எஸ்டேட்டு பூமினால் நல்ல ஆதாயம் இருக்கும். லேண்டு மூலியமாக மிகப்பெரிய லாபத்தை நீங்கள் அடையக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி தனுசில், இந்த தனுசில் இந்த குரு பகவான் ஆட்சி அடைவார். செவ்வாய் அங்கே நட்பு ஸ்தானத்தில் இருப்பார். சந்திரன் நட்பு ஸ்தானத்தில் வருவாங்க. அதே மாதிரி சூரியன் உங்களுக்கு 10ஆம் அதிபதியாக சூரியன் வர்றதும் சிறப்பு. அவர் தனஸ்தானத்தில் இருக்கும்போது நிறைஞ்ச அரசாங்க பதவி ஏற்படும். பெரிய பெரிய டாக்டர்ஸ், IPS அதிகாரி, இந்த மாதிரியான துறையில் வந்து நீங்கள் ஜொலிக்கக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தும். பங்கு சந்தை, பெக்லேசம், இந்த மாதிரி எதிர்பாராத அதிர்ஷ்டம், ஷேர் மார்க்கெட்டு, இந்த மாதிரியான விஷயத்தில் வந்து மிகுந்த ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தி உங்களை தொட்டதெல்லாம் தாயமாக்குவாங்க இந்த குரு பகவான். எல்லா விதமான சிறப்பையும் ஏற்படுத்துவாங்க. அதே மாதிரி மகரத்தில், இந்த மகரம்ங்கிறது மூன்றாம் இடமாக வரும். முயற்சினால் நல்ல ஒரு செல்வந்தர் ஆவீங்க. இந்த மகரத்தில் வந்து குரு நீச்சமாவார், செவ்வாய் வந்து உச்சமாவார். நீச்ச பங்க ராஜயோகமாக மாறுவார் இந்த குரு பகவான். நல்ல பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்ப்பாங்க, அந்த கடகமனையை பார்ப்பாங்க. அது வந்து உங்களுக்கு பாக்கியஸ்தானமாக மாறுறதுனால உங்களுக்கு எல்லா விதமான பாக்கியத்தை ஏற்படுத்துவீங்க. முயற்சினால் நல்ல பாக்கியத்தை அடைவீங்க. நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சியில் வந்து வெற்றி அடைவீங்க. அது மூலிமா மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை அடைஞ்சு எல்லா விதமான ஐஸ்வர்யத்தையும் அடைவீங்க. அதே மாதிரி நாலாம் இடம், இந்த கும்பத்தில் வந்து செவ்வாயும் குருவும் சேர்ந்து இருக்கும்போது சிறப்பான ஒரு யோகத்தை ஏற்படுத்தும். அங்கே வந்து சூரியன் கூடியிருந்தாலும் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நட்பலன் ஏற்படுத்தும். சந்திரன் கூடியிருந்தாலும் நேராக 4 பேரும் சேர்ந்து உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்ப்பாங்க. அந்த சிம்மமனையை பார்க்கும்போது தொழிலில் வந்து மிகப்பெரிய சக்கரவர்த்தியாக நீங்கள் இருப்பீங்க. எந்த பிஸ்னஸ் எடுத்தாலும் அந்த பிஸ்னஸில் வந்து நீங்கள் வெற்றி அடைவீங்க. அரசாங்க பதவி கிடைக்கும். மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதியாக நீங்கள் ஜொலிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்தும். அரசாங்கத்தில் வந்து லாபம் அடையக்கூடிய ஒரு ஆளாக நீங்கள் இருப்பீங்க. தன லாபம் ஏற்படும். மிகுந்த ஒரு செல்வந்தராக நீங்கள் இருப்பீங்க. அதே மாதிரி 5ஆம் இடம், இந்த 5ஆம் இடத்துல வந்து குரு ஆட்சி ஆவார். செவ்வாய் வந்து நட்பு ஸ்தானத்தில் இருப்பார். சந்திரனும் நட்பு ஸ்தானத்தில் இருப்பாங்க. இவங்க 3 பேரும் சேர்ந்திருந்தாலோ அல்லது செவ்வாய் குருவும் சேர்ந்திருந்தாலோ அல்லது செவ்வாய் தனிச்சிருந்தாலும் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு பலாபலன் ஏற்படும். ஏன்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் இடம் பூர்வீக சொத்து, இது வந்து உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்ப்பாங்க. நேராக 7ஆம் பார்வையாக உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கும்போது எல்லா விதத்துலேயும் லாபம் உங்களுக்கு ஏற்படும். நல்ல பூர்வீக சொத்து மூலிமா மிகப்பெரிய ஒரு செல்வந்தராக இருப்பீங்க. எல்லா விதமான பாக்கியத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி 6ஆம் இடம், இந்த 6ஆம் இடத்துல வந்து செவ்வாயோட வீடு, உங்களுடைய சொந்த வீட்டில் வந்து இந்த தனாதிபதி மறைந்து இருந்தாலும் 6ஆம் இடத்துல வந்து ஒரு மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் நல்ல வேலையில் வந்து உங்களை அமர்த்தி அது மூலிமா ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார் குரு பகவான். செவ்வாயும் சேர்ந்து இருக்கும்போது நல்ல விதமான ஒரு 12ஆம் இடத்தை பார்க்கறனால அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களுடைய 12ஆம் இடத்தை பார்ப்பாங்க. நல்ல வெளிநாட்டு வாழ்க்கை ஏற்படுத்துவாங்க. அங்கே வந்து நல்ல வேலையில் இருப்பீங்க வெளிநாட்டில். அது மூலியமாக நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய வருமானத்தை ஏற்படுத்தும். அது மூலியமாக பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி ரிஷபத்தில், இந்த ரிஷபத்தில் வந்து செவ்வாயும் குருவும் சேர்ந்திருந்தாலும் அல்லது செவ்வாய் தனிச்சிருந்தாலும் நேராக வந்து உங்கள் லக்னத்தை பார்ப்பாங்க. நீங்கள் மனைவி மூலியமாக மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை அடையக்கூடிய ஆளாக இருப்பீங்க. நல்ல கூட்டாளி மூலியமாக பிஸ்னஸில் கொடிகட்டு பறக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். தொட்டதெல்லாம் தாயமாக மாறும். நல்ல தனவரவு ஏற்படும். பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி 8ஆம் இடத்துல இந்த மிதுனத்தில் வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருந்தாலோ அல்லது செவ்வாய் தனிச்சிருந்தாலோ உங்களுக்கு வந்து அது 8ஆம் இடமாகறதுனால வெளிநாட்டு வாழ்க்கையை ஏற்படுத்தும். நேராக தனஸ்தானத்தை பார்ப்பாங்க. பொன் பொருள் தேடக்கூடிய மறைந்த ஒரு மறைவான இடத்துல போய் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஆளாக இருப்பீங்க. அல்லது வெளிநாட்டு யோகத்தை ஏற்படுத்தும். ஏன்னா குரு 5ஆம் பார்வையாக உங்களுடைய மிதுனத்தில் இருந்தாருன்னா 12ஆம் இடத்தை பார்ப்பார். 8ல் குரு இருந்தால் 12ஆம் இடத்தை பார்க்கறனால உங்களுக்கு வெளிநாட்டு வாழ்க்கையை ஏற்படுத்துவார். அங்கே வந்து ஒரு பெரிய தொழில் அதிபராக நீங்கள் இருப்பீங்க. நிறைஞ்ச தனலாபம் ஏற்படும். சிறப்பான பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் இவங்க கடகமனையில் வந்து குரு உச்சமாவார், செவ்வாய் வந்து நீச்சமாவார். நீச்ச பங்க ராஜயோகமாக உங்களுக்கு செயல்பட்டு அருமையான பொருளாதார முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படும். தசா புக்தி நம்மளுக்கு கை கொடுக்கணும். நம்மளுடைய யோகமான திசைகள் நடக்கும்போது உங்களுக்கு வந்து சிறப்பான ஒரு பலாபலன் ஏற்படும். தனாதிபதி உச்சமாகறனால சிறப்பான ஒரு பலாபலன் ஏற்படும். நல்ல பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். கடல் கடந்து வணிகம் செய்யக்கூடிய பாக்கியத்தை நீங்கள் அடைவீங்க. எல்லா விதமான ஐஸ்வர்யத்தையும் ஏற்படுத்தும். அதே மாதிரி சிம்மத்தில், இந்த சிம்மத்தில் வந்து உங்களுடைய தனாதிபதி குரு நேராக சிம்மத்தில் அமர்ந்து அது வந்து நேராக அவர் வந்து தனஸ்தானத்தை பார்ப்பார், 5ஆம் பார்வையாக பார்ப்பார். செவ்வாய் அங்கே கூடியிருந்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு 10ஆம் இடமா வர்றதுனால நல்ல ஒரு மருத்துவராக இருப்பீங்க. அரசாங்க பதவியில் உயர் பதவியில் வந்து IPS ஆஃபீஸராக நீங்கள் இருப்பீங்க. அதனால ஒரு பொருளாதார சிறப்பான ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதிகாரம் செலுத்தக்கூடிய ஆளாக நீங்கள் இருப்பீங்க. அது மூலியமாக உங்களுடைய மனைவி வந்து ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பாங்க. நல்ல பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி இந்த கன்னிமனையில் செவ்வாயும் குருவும் சேர்ந்து இருக்கும்போது அது வந்து உங்களுடைய லக்னத்துக்கு லாபஸ்தானமாக மாறும். அது வந்து நேராக ஒரு 5ஆம் இடத்தை பார்ப்பாங்க 7ஆம் பார்வையாக. அதனால் பூர்வீக சொத்து மூலியமாக நிறைஞ்ச லாபம் ஏற்படும். மிகப்பெரிய லேண்ட் இருக்கும். பூர்வீக மூலியமாக லேண்ட் இருக்கும். அந்த லேண்டு மூலியமாக உங்களுக்கு பெரிய ஒரு பெரிய தனலாபத்தை ஏற்படுத்தி அது மூலியமாக பொருளாதாரத்தில் வந்து ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை நீங்கள் அடைவீங்க, பாக்கியத்தை அடைவீங்க. அதே மாதிரி இந்த துலாத்தில் அது வந்து உங்களுடைய லக்னத்துக்கு 12ஆம் இடமாக வரும். அயன சயன போக சுகஸ்தானத்தில் வந்து தனாதிபதி இருந்து உங்களுடைய 6ஆம் இடத்தை நேராக 7ஆம் பார்வையாக பார்க்கும்போது ஒரு வெளிநாட்டு வாழ்க்கை ஏற்படுத்துவார். வெளிநாட்டில் போய் உங்களுக்கு ஒரு நல்ல தொழில் அமைச்சு கொடுப்பாங்க. அது மூலியமாக ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அயன சயன நீடித்த தாம்பத்திய சுகம் உங்களுக்கு கூடியிருக்கும். 5ஆம் இடங்கிறனால நல்ல காதல் வாழ்க்கை ஏற்படுத்துவாங்க. மனசில் வந்து ஒரு புத்துணர்ச்சி இருக்கும். அது வந்து ஒரு வெளிநாட்டு வாழ்க்கையாக இருக்கும். தொலை தூரத்தில் போய் பொன்பொருள் தேடக்கூடிய பாக்கியத்தை நீங்கள் அடைவீங்க என்று கூறிக்கொண்டு இந்த பதிவை இத்துடன் நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.